தமிழகம் முழுவதும் ஒட்டப்பட்ட பெரும் போஸ்டர் QR கோடுகளை ஒட்டுகிறார்கள். அந்த QR கோடுகளை வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டி விட்டார்கள் அப்படின்னா அதை ஸ்கேன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா அதில் மோடியுடைய புகைப்படம் போட்டிருக்கு. ஸோ அதை பார்க்கும்போது என்ன ஆகிறது அப்படின்னா டோட்டலாகவே வந்து தலைகீழ் மாற்றங்கள் அப்படின்றது அரசியல்ல நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு வேளையிலே ஆங்காங்கே ஆங்காங்கே தமிழகம் முழுவதும் பெரும் போஸ்டர்கள் அப்படின்றது ஒட்டப்பட்டிருக்கிறதை நம்மால் வந்து கண்கூட பார்க்க முடிகிறது. இந்த போஸ்டர்கள் உணர்த்தக்கூடிய ஒரு செய்தி என்னவா வந்து இருக்குது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நம்முடைய தமிழகத்துல ஒட்டுமொத்தமாக தமிழகம் முழுவதும் பல்வேறு விதமான விஷயங்கள் அப்படின்றது நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில தான் நிச்சயமாக 2024ஆம் ஆண்டு நாடாளுமன்றத்துடைய தேர்தல் அப்படின்றது பல்வேறு விதமான பிரச்சனைகளை சார்ந்த சந்திக்கக்கூடிய ஒரு தேர்தலாக இருக்கத்தான் போகுது. இந்த ஒரு சூழ்நிலையிலே தமிழகம் முழுவதும் ஜி சுட்ட வடை அப்படின்னு சொல்லிட்டு விஷயங்கள் பரப்பப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு வேளையிலே ஜி அப்படி என்னதான் வடையை சுட்டாரு அப்படின்னா கிட்டத்தட்ட மேரா ஹமேரா ஹே தேஷ் ஹே அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் பிரசாந்த் கிஷோர் அவர்கள் பிகே என்னும் பொலிட்டிக்கல் ஸ்டார் ஒரு சூழ்நிலையில தான் மோடி அவர்களை வந்து தொடர்ந்து எதிர்க்கக்கூடிய ஒரு வண்ணத்திலேயே அனைத்து விதமான விஷயங்களுமே நடந்து அரங்கேறி கொண்டிருக்கிறதை நம்மால் வந்து கண்கூட பார்க்க முடிகிறது. இது அனைத்துமே வந்து பார்த்தீங்கன்னா தனிப்பட்ட முறையில் பிகே என்னும் பிரசாந்த் கிஷோர் அவர்களுடைய ஒரு பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜி அப்படின்றத புரிஞ்சுக்கோங்க. ஓகேங்களா? எங்கே எதை பண்ணால் எப்படி அடித்தா யாரை எங்கே அடிக்கணும் அதுக்கு யார் வந்து கதறுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நல்லா தெரியும் என்பதற்கு இதுவே ஒரு சிறந்த உதாரணம் அப்படின்னே வந்து சொல்லலாம் நண்பர்களே. ஸோ வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும் யாருக்கு எப்பேற்பட்ட ஒரு வெற்றி என்பது கிட்ட போகிறது அப்படின்னு சொல்லிட்டு. தமிழகம் முழுவதும் ஒட்டப்பட்டிருக்கக்கூடிய பெரும் போஸ்டர்களுடைய விளைவுகள் இது அனைத்தும் அப்படியே வந்து சொல்லலாம். ஸோ வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும் நண்பர்களே. உண்மையில திமுகவா அதிமுகவா எது வெற்றியை வந்து பெறப்போகிறது அப்படின்றது. ஏன்னா இவ்வளவு போஸ்டர் அரசியல்கள் எல்லாத்தையுமே அழகாக பண்ணியும் திமுகவால் ஜெயிக்க முடியலன்னா அதை விட ஒரு அசிங்கம் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு இருக்காது அப்படின்னே வந்து சொல்லிவிடலாம் நண்பர்களே. ஸோ காலம் கனிந்த ஒரு முடிவாக என்ன அறிவிப்புகள் நடக்கக்கூடும், நடக்கப் போகின்றது அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ மறக்காமல் நம்முடைய சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்க. இது போல அடுத்தடுத்த காணொளிகள் இருக்கிறது. ஸோ அது அனைத்தையுமே வந்து நம்ம பார்க்கத்தான் போகிறோம் நண்பர்களே. மறக்காமல் நம்முடைய அரசியல் பார்வை அப்படின்ற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. வடை சுட்ட மோடி டோக்கன் நம்பர் 110 அப்படின்னு சொல்லிட்டு ஜி அவர்களை கடுமையாக விமர்சனம் அப்படின்றத செஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு வேளையிலே அதை வெயிட் பண்ணி பார்க்கலாம் நண்பர்களே. நன்றி.